அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்கள் எப்பயுமே எனக்கு டயர்டாகவே இருக்குது டாக்டர், நான் ரொம்ப சோர்வாகவே இருக்கேன், நான் நல்லா சாப்பிட்றேன், ஆனால் கூட எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். ஸோ இந்த மாதிரி சோர்வாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் காரணங்கள் இருக்கலாம், அதை எப்படி நீங்கள் வந்து சீர்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல தேவையான அளவு சத்து பொருள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நம்ம நல்ல ஒரு வைட்டமின் சத்து நிறைந்த ஒரு காய்கறிகளையோ கீரைகளையோ சாப்பிட்றோமா? இப்போ நெய்யில் அடிக்கடி உடஞ்சிருது, தலைமுடி நிறைய கொட்டுது, பல்லு சீக்கிரம் நொறுங்கி நொறுங்கி போகுது அப்படின்னு சொன்னால் நமக்கு கால்சியம் சத்து குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். அது கூட டயர்ட்னஸும் இருக்குது அப்படிங்கும் பொழுது நம்மளே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இரும்பு சத்து குறைபாடு, ஓவர் ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா இரும்பு சத்து குறைபாடு இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருந்தால் நமக்கு மூச்சு வாங்கும், டயர்டாக இருக்கும், நடக்கவே சத்து இல்லாத மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ தேவையான அளவுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை, சரிவிகிதமான உணவு, புரோட்டீன் எடுக்கிறோமா, மாவு பொருள் எடுக்கிறோமா, ஃபைபர் எடுக்கிறோமா, அந்த மாதிரி தேவையான அளவு சத்துள்ள உணவுகள் எடுத்துக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். அப்படி எடுக்கலைன்னா நமக்கு டயர்ட்னஸ் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய ஸ்கூலுக்கு போகிற சிறு குழந்தைகள் இன்னைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறோம். ஆஃபீஸ் போகிற பெண்களுமே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறோம். அப்படி பண்ணிட்டு நம்ம உடம்புல வந்து என்ன ஆகும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நம்ம பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாத இருந்துட்டு சாப்பிட்ற நேரத்தை தவற விடும் பொழுது நம்ம உடல்ல தேவையான நொதிகள் எல்லாம் சுரக்க ஆரம்பிச்சிடும். இன்சுலின் சுரக்கும், சீரம் அமிலேஸ் இருக்கும், சீரம் லிப்பேஸ் இருக்கும், கிரில் அண்ட் லிப்டின் இந்த மாதிரியான ஹார்மோன்கள் இருக்கும். எல்லாமே சுரந்து ரெடியாக இருக்கும், நம்ம சாப்பிடுவோம், செரிமானம் படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் நம்ம சாப்பிடவே இல்லைன்னா அந்த ஹார்மோன்கள்லாம் அதனோட வேலையை நிறுத்தாது. அப்போ ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற ஸ்டோர்டு சோர்ஸ் ஆஃப் ஃபேட்டு நம்ம சொல்கிறோம், ப்ரோட்டீன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரத பொருள், மாவு பொருள், அதே மாதிரி கொழுப்பு பொருள், இது மூணையுமே எரிக்கிற வேலையை அது பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாப்பிடாத போது டயர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பகல் பொழுதுல வந்து ஆஃபீஸுக்கு போகிற அவசரத்தில், ஆஃபீஸில் வேலை பார்க்குற அந்த மும்மரத்தில் நம்ம தண்ணி குடிக்கிறத மறந்துடுவோம். ஸோ அப்போ என்ன ஆகும், ஒவ்வொரு செல்லும் ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். செல் வந்து நல்லா வந்து புத்துணர்ச்சியோடு இருக்கணும்னா அதுக்கு தேவையான தண்ணி சத்து இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் டீஹைட்ரேட் ஆகிடும். ஸோ இப்போ செல்கள் டீ டீஹைட்ரேட் ஆகும் பொழுது நமக்கு ஈஸியாக வந்து இந்த சோர்வு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி மனச்சோர்வு இருக்கிறவங்களுக்கு உதாரணத்துக்கு டிப்ரெஷன் இருக்கு, அடிக்கடி எனக்கு வந்து தனிமையா இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை செய்யறதுல ஒரு எண்ணமே வராது, சோர்வா டயர்டா ஃபீல் பண்ணுவோம். எப்ப பார்த்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடவே இருக்கிறோம், பிபி எப்பயுமே ஹையாவே இருக்கு, ரத்த அழுத்தம் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யறது பொழுது நமக்கு அப்படியே மைண்டு பிளாங்க் ஆயிட்டு டயர்ட் ஆயிடுவோம். யாருக்கெல்லாம் இரவுல சரியா தூக்கம் இல்லை, பகல்ல நிறைய தூக்கம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த கார்டிசால் ஹார்மோனோடைய பிரச்சனை இருக்கும். ஸோ பகல் பொழுது தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், இரவுல தூக்கம் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு எல்லாமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உடற்சோர்வு அதிகமாக இருக்கும். சில பெண்களுக்கு வந்து இந்த மாதாந்திர ருது காலத்துல இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு, ஓவர் ப்ளீடிங் இருக்கு, எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச் ஹார்மோனோட இம்பேலன்ஸ் அதிகமா இருக்கு, தைராய்டு சார்ந்த ஹார்மோனோட பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் கண்டிப்பா உடற்சோர்வு இருக்கும். குறிப்பா வந்து இந்த ஹைப்போதைராய்டிசத்துல வந்து எங்கிருந்து தான் டயர்ட்னஸ் வரும்னு தெரியாது, அவ்வளோ ஒரு டயர்ட்னஸ் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. காலையில எந்திரிக்கிறதுக்கும் டயர்டா இருக்கும், பகல் ஃபுல்லாவும் தூக்கம் வரும், நைட்லையும் தூக்கம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு வேலையை செய்யறதுல அவங்களுக்கு நாட்டமே இருக்காது, சீக்கிரம் வேலையை தள்ளி தள்ளி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தைராய்டு சார்ந்த பிரச்சனைகளும் உடற்சோர்வு வரத்துக்கு காரணமா இருக்கும். இதுவே நம்ம உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கு, டபிள்யூபிசி கவுண்ட் கம்மியா இருக்கு, பிளேட்லெட் கவுண்ட் கம்மியா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உடற்சோர்வு கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம குடல்ல முழுமையான சத்துக்கள் உறிஞ்சப்படல. நம்ம கலோக்கியலா நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்களாம் சொல்லுவாங்க, நீ சாப்பிட்றிய ஒழிய அந்த சாப்பிட்றது உடம்புல ஒட்டுதா இல்லையானே தெரியலம்மா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பாடியில ப்ராப்பர் அப்சார்ப்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னாலும் நம்மளுக்கு வந்து உடற்சோர்வு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. சரியான விதத்துல நம்ம என்னென்ன மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பிபிக்கு மெடிசன் சாப்பிட்றோம், கொலஸ்ட்ரால்க்கு மெடிசன் சாப்பிட்றோம், சுகருக்கு மெடிசன் சாப்பிட்றோம். இதனுடைய அளவு கூட இருந்தாலும் குறைவா இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுகருக்கு நம்ம மாத்திரை சாப்பிட்றோம், திடீர்னு லோ சுகர் வருது, கண்டிப்பாக டயர்ட்னஸ் இருக்கும். திடீர்னு சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் ஹை சுகர் ஆயிடுது, நமக்கு ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். உடல்ல அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆயிட்டே இருக்கு, சளி பிடிச்சிட்டு இருக்கு, காய்ச்சல் வந்துட்டே இருக்குது, கண்டிப்பா ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். ஸோ இத்தனை காரணங்கள் இருக்கு நம்ம ஏன் டயர்ட் ஆகிறோம் அப்படிங்கிறதுக்கு. ஸோ இந்த காரணங்களையெல்லாம் சரி பண்ண முயற்சி பண்ணணும். ஆனாலும் ஒரு இந்த காரணத்தையெல்லாம் சரி பண்ணியும் எனக்கு உடம்புல சோர்வாவே இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம உடல்ல அந்த ஆக்சிஜனேற்ற தன்மை, ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி குறைவா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பெஸ்ட் மெடிசன் நம்ம கோயில்களில் கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தம் தான். ஸோ நம்ம வீட்டிலேயே ஒரு செம்பு பாத்திரத்துல நல்லா வாஷ் பண்ணிட்டு சுத்தமான தண்ணி போட்டு அதுல துளசி இலைகள் ஒரு கைப்பிடி போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு இருக்க குடிச்சிட்டு இருக்க நம்ம மூளைக்கு போகக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவு சீர்படுத்தப்பட்டு நம்ம பாடியில இருக்க டயர்ட்னஸ் வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்த மருத்துவத்துல திரி கடுகு சூரணம்னு கிடைக்கும். இது உடற்சோர்வை போக்கக்கூடிய ஒரு மூலிகையா இருக்கு. ஸோ காலையிலயும் சாயந்தரமும் இந்த திரிகடுகு சூரணத்தை உணவுக்கு பிறகு அரை அரை ஸ்பூன் தேன்ல குழைச்சு சாப்பிட்டுட்டே வாங்க.
காரணமே இல்லாமல் இருக்கிற டயர்ட்னஸை ஈஸியாக உங்களால் சரி பண்ணிக்க முடியும். ஸோ உடற்சோர்வு ஏன் வருது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கேன், பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.